அப்போ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடில் என்ன நடந்துருக்குது பாருங்கள். ப்ரைஸு ஃபஸ்ட்டு காலையிலே வந்து அது முடிஞ்சு போனதுக்கப்புறமா வந்துருந்தீங்க அப்படின்னா பதினோரு மணிக்கெலாம் வந்திருப்பீங்க. இந்த ரேஞ்சு இங்கேருந்து ப்ரைஸ் மேலே போச்சு. கீழே வரும்போது வந்து ஒரு ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன். திரும்ப ப்ரைஸ் எங்கே வந்தது? அதே இடத்துக்கு வந்தது எக்ஸாக்டாக. நீங்கள் நூற்றி பத்து அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நூற்றி ஏழு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு எங்கே வரைக்கும் போச்சு? நானூறுக்கு போச்சு. அப்போ உங்களுக்கு வந்து வித்தியாசம் புரியுதுங்களா? nifty வந்து ஸ்பாட்டை பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க. மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆகுது. இன்றைக்கி எக்ஸ்பைரி ட்ரேடிங்கு ஐம்பது எழுநூறு அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு. காலங்காத்தால் கண்ணை மூடிட்டு ஐம்பது எழுநூறு கால் ஆப்ஷன், ஐம்பது எழுநூறு புட் ஆப்ஷன் வந்து எடுத்து நீங்கள் ட்ரேட் வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறீங்க. இன்றைக்கி என்ன நடந்திருக்குது? இந்த புட் ஆப்ஷனில் உங்களுக்கு பதினோரு மணிக்கு மேலே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறான். அது நல்ல ஒரு நானூறு புள்ளிகள் வந்து கொடுத்துருக்குது. பட் ஆனால் கால் ஆப்ஷனில் உங்களுக்கு ஒரு முப்பது புள்ளி வந்து லாஸ் பண்ணியிருக்கு. அதோடு நீங்கள் இதில் ட்ரேடே ஆகலை. ஃப்யூச்சர் இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. நேற்றே ஐடியா பண்ணியிருக்கீங்க சப்போர்ட்டுக்கு இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. உடனே என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய ஸ்டாக்கை அதை ஸ்ட்ரைக் ப்ரைஸை மாற்றி ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் கால் ஆப்ஷனை போயிட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் ரெண்டுமே. அப்போ கால் ஆப்ஷனில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறான். எப்போ கொடுக்குறான் பாருங்கள். மணி மணி வந்து ரெண்டரை ரெண்டரைக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கான். நானூறு புள்ளி கொடுத்துருக்கான்.